விரதம் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் ஊரில் இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயிலில் போய் வழிபாடுகள் நடத்த வேண்டும். தினமும் வழிபாடு நடத்தணும். தினமும் அந்த பசனை பாடல்கள், இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்தே பசனை பாடல்களை வைத்திருக்கிறோம். தினமும் வீட்டிலேருந்து ஏதாவது கடையிலிருந்து நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு அந்த சிற்றன்னங்களெல்லாம் எடுத்து கொண்டு போய் படையல் வச்சு மக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா மக்களுக்கு கொடுக்குறது தான் இல்லறத்தானோட ஒரு கடமைகளில் ஒன்று. கடையில் வச்சு வாங்குறதெல்லாம் அது இப்போ வந்தது தானே தவிர அது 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 சரியான விரதம் கிடையாது. அது கூட இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து ஐயப்பனுக்கு யஜ்ஞம் எப்படி பண்ணுறதுன்ட்டு நெருப்பு வளர்த்து யஜ்ஞம் பண்ணி இந்த ஐயப்பன்கிட்ட கொடுத்து, நான் கொஞ்ச நாள் இல்லறத்தில் இருக்க போகிறதில்ல, நீயும் என்னை மன்னிச்சிடு, இந்த கிராம தேவர் தேவதைகள் எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு அளவு கடந்த ஆசை அந்த ஐயப்பனை பார்க்கணுங்கிறதுக்காக, அதனால் கொஞ்ச நாள் விட்டுட்டு நான் போய் பார்க்கிறேன், ஐயப்பனை பார்க்கணும். இப்படி விரதம் இருக்க வேண்டும். 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இல்லைன்னா மலைப்பாதை வழியோடு நீங்கள் போகலாம்.